Welcome to Yaavarum Keleer. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள். Wishing you all and your family very happy and prosperous new year. So இந்த புத்தாண்டு பிறந்தது வந்து அனைவருக்கும் மகிழ்ச்சி. இது வந்து சிறந்த ஆண்டாக அமையணும். அதாவது டிசம்பர் முப்பத்தொம்போது முப்பத்தொன்று உள்ளது என்ன ஒன்றாம் தேதி மாறிட போகுது. டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்தேன்னா பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்தோடனே மாறிடுவேனா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. இது ஒரு பாசிட்டிவாக ஒரு ஒரு லேண்ட்மார்க்னு வர்றப்போ ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது தான் லைஃப்பில். ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் திங்கிங் தான். நேற்றுக்கு வந்து நம்ம அபூர்வ சங்கீதம் அந்த நிகழ்ச்சியில இறுதியில உலகநாயகன் Kamalhaasan பேசின ஒரு விஷயம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு ஒருத்தரை பாராட்டுறோம் அப்படிங்கிறத வந்து அது வந்து தயாரிப்பாளராகவோ ஒரு விநியோகஸ்தராகவோ ஒரு வட்டிக்கு பணம் கொடுக்கறதாவோ இருக்கு, அவங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க. அது வந்து ரசிகர்களுடைய வேலை. எப்பொழுதுமே நிஜமான திறமைகளை திறமையாளர்களை, அதாவது ட்ரூ டேலண்ட்ஸ், நிஜமான திறமையாளர்களை பாராட்டுங்கள். அதுக்கெல்லாம் ஒன்றும் செலவே இல்லை. நீங்க கையிலேருந்து காசெல்லாம் போட வேண்டாம். ஒருத்தன் திறமையா பாடுறான், ஒருத்தன் திறமையா நடிக்கிறான் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்கள பத்தி ஒரு பதிவு போடலாம் ஃபேஸ்புக்லையோ இதுலையோ ட்விட்டர்லையோ. இல்லை அவங்களுக்கு வந்து அவங்க யாருன்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு போய் you are doing good ஜாப்னு கமெண்ட் போடலாம். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள், கைத்தட்டலாம், எவ்வளவோ இருக்குது. நேராக பார்த்தோம்னா லைவ் பர்ஃபார்மன்ஸாக இருந்தால் கைத்தட்டி பாராட்டலாம். ஸோ நம்ம நிஜ திறமைகளை பாராட்டணும், மற்றதை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு கமல் சார் ரொம்ப அழகாக சொன்னார். அது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா வட்டிக்கு பணம் கொடுக்குறவன் வந்து வட்டி வந்துச்சான்னு தான் பார்ப்பானே தவிர திறமையை பாராட்ட மாட்டான். அது வந்து ரசிகர்களுடைய கடமை. ரசிகர்கள் வந்து இந்த படம் பிசியில போகுமான்னு கவலைப்பட வேண்டிய தேவை ரசிகர்களுக்கு கிடையாது. அதை வந்து வியாபாரிகள் பார்த்துக்குவாங்க அப்படின்னு அழகா சொன்னாரு கமல் சார். தலைவர் உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ அவர் தெரிவித்துள்ள வாழ்த்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, as we step into twenty twenty five, here is to owing our path and writing a better story. The new year is not just about time moving forward, it's about us moving forward, wiser, stronger and ready to shape our own destinies. Let's make it make it the new year we turn our best dreams into reality. Happy new year to you all. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாம் அடியெடுத்து வைக்கும் இத்தருணம் இப்பாதையை நமதாக்கி கொண்டு ஒரு சிறந்த அத்தியாயத்தை எழுதுவதற்கான நேரம். புத்தாண்டு என்பதால் காலத்தால் முன்னால் போவது என்பது மாத்திரமல்ல, ஞானத்தோடு உறுதியோடு நமது எதிர்காலத்தை நாமே வடிமை வடிவமைத்துக் கொள்ள தயார் நிலையோடு முன்னோக்கி நகர்வது. நமது நல்ல கனவுகளை நனவாக்கும் ஆண்டாக இப்புத்தாண்டை ஆக்குவோம். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு மக்கள் நீதி மய்யம் தலைவர் உலக நாயகன் Kamalhaasan அவர்கள் வாழ்த்தி இருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் அஞ்சு தான் தீபாவளி, பொங்கல் எல்லா பண்டிகையுமே உலகநாயகன் Kamalhaasan ரசிகர்களுக்கு. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மூணாம் தேதி ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டாக அமைந்து விக்ரம் திரைப்படம் வசூல் சாதனை புரிந்ததோ, அதே மாதிரி எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தீபாவளி அக்டோபர் முப்பது வெளிவந்து Amaran படம் மிகப்பெரிய வசூல் சாதனை செய்ததோ, அது எல்லாவற்றையும் முறியடிக்கும் வகையில் ஹேட்ரிக்காக நம்முடைய Thuglife அமையும் அப்படிங்கிறது தான் உலகநாயகன் Kamalhaasan ரசிகர்கள், Maniratnam ரசிகர்கள், சிலம்பரசன் ரசிகர்கள், அது மட்டும் இல்லாமல் ஏ ஆர் ரஹ்மான் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவே இது இருக்கு. இந்த படத்தை பொறுத்தவரைய எவ்ரிபடி இது இது வந்து எல்லாருக்குமே இது வந்து ஒரு பெரிய வெற்றி படமா அமையணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. எல்லாம் அந்த சம்மர்ல வந்து ஐபிஎல் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக ஒரு கரெக்டான டேட், அதாவது நம்ம அவசரப்பட்டு ஒரு தேதியை அறிவிச்சிட்டு அந்த தேதியில படம் ரிலீஸ் பண்ண முடியாம முழிக்க கூடாது. ஸோ அந்த மாதிரி முழிக்கிறதுங்கிறது வந்து தவறு. அது நடக்கும், சில சமயங்கள்ல அப்படி கூட நடக்கும். பட்டு கூ கூடுமான வரைய அந்த மாதிரி தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா மற்றவர்களுக்கு நடக்கிறத நம்ம அனுபவமா எடுத்துக்கணும். நம்ம அடுத்தவங்க வந்து ரிலீஸ் தேதி சொல்லிட்டு அவங்க ரிலீஸ் பண்ண முடியல அப்படிங்கிறத வந்து நம்ம யாரையும் அது என்ன சொல்றது, நக்கல் அடிக்கலை, யாரையும் நம்ம குற்றம் சொல்லலை. அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காம பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு பிளானிங்ல ஏதோ ஒரு இடத்துல தப்பு, ஒன்று பிளானிங்ல தப்பா இருக்கலாம், அல்லது அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு நடந்ததுல தப்பா இருக்கலாம், அல்லது வேறு சில காரணங்கள், சில ரைட்ஸ் பிரச்சனை அந்த மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றது வந்து Vidaa muyarchi. Vidaa muyarchi படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலை. அது ஜனவரி இருபத்தாறா இருக்கலாம், பிப்ரவரி பதினாலா இருக்கலாம், மார்ச் பத்தா இருக்கலாம், எப்போ வேணா நடக்கலாம். ஏன்னா அந்த படம் இன்னும் சென்சாருக்கே போகல. சென்சாரே வாங்காதப்ப எப்படி பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண முடியும்? ஏன்னா வெளிநாடுகள்லாம் பத்து நாளைக்கு முன்னாடி சென்சார் வாங்கணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க தயாரிப்பாளர்களே தவிர்க்க முடியாத காரணங்களால் Vidaa muyarchi தள்ளி போகுதுன்ட்டாங்க. அது வந்து ஒரு வருத்தமான விஷயம். குறிப்பாக Ajith ரசிகர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. ஒரு போன வருஷம் அவருக்கு படம் இல்லை, இந்த ஆண்டு வந்து பொங்கலுக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகும், ஏதாவது ஒரு படம் ஒன்று Vidaa muyarchi யா இருக்கும், இல்லை குட் பேட் அக்லியா இருக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. அவங்க எதிர்பார்ப்பை ஏமாற்றும் வகையில் அந்த படத்தை தள்ளி போட்டாங்க. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம், நம்ம யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அது இனிமே நிகழாமல் அவங்க தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அவ்வளவு ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட காத்திருந்தாங்க. அட்லீஸ்ட் குட் பேட் அக்லியை விட்டுருந்தா அவங்களாவது ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்களையும் ரிலீஸ் பண்ண விடலை. ரைட்டு. ஸோ இதுதான் கரெக்டாக பிளான் பண்ணி டைம் எடுத்து, சவுண்டுக்கு கரெக்டாக டைம் எடுத்து, போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு டைம் எடுத்து, சிஜிக்கு டைம் எடுத்து பண்ணுறது. அவசர அவசரமாக பண்ணி சவுண்டு கேட்காம, இல்லை சவுண்டு ஒரே இறைச்சலாக இருக்குன்னு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது. ஸோ டைம் எடுத்து நிறைய பேரை பார்க்க வச்சு சில பேர் சொல்கிற ஃபீட்பேக்கை எடுத்துக்கிட்டு அப்புறம் நிம்மதியாக நிதானமாக ரிலீஸ் பண்ணணும். அதற்காக தான் ஜூன் அஞ்சு.
நேற்றைக்கு இரவு பன்னெண்டு மணி, நியூ இயர் கரெக்டா பன்னெண்டு மணிக்கு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. Unleash the thug in you அப்படின்னு உலகநாயகன். அதுக்கப்புறம் அடுத்த போஸ்டர்ல வந்து உலகநாயகனும் சிலம்பரசனும் இருக்கிறது. Happy new year twenty twenty five to all the bold and ஃபியர்லெஸ்னு பிரமாதமான ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். பயங்கர ஹாப்பி. நியூ இயரே ஒரு என்ன சொல்றது, ஒரு பாசிட்டிவா ஆரம்பிச்சிருக்கு. திருக்குறள் உலக பொதுமுறை என்று அனைவராலும் போற்றப்படுவது. திருவள்ளுவர் அந்த கன்னியாகுமரியில வந்து அவருக்கு சிலை எடுத்து அதை வந்து கலைஞர் கலைஞர் இருந்த பொழுதுதான் அந்த சிலை எடுக்கப்பட்டது. வள்ளுவர் கோட்டம் அவர் தான் அமைச்சாரு. பஸ்ல எல்லாம், அதாவது பேருந்துகள்ல எல்லாம் திருக்குறளை எழுதணுங்கிறது வந்து கலைஞர் தான் அதெல்லாம் பண்ணாரு. இப்பொழுது தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த வள்ளுவ மாலை அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் அதை முன்னெடுத்திருக்காரு. அதாவது அதை வந்து நம்ம உலகநாயகன் Kamalhaasan நம்மவர் அவர்கள் அதை வந்து க அந்த பாடலை எழுதி திரு Kamalhaasan அவர்களோட வரிகளில் திரு ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வள்ளுவ மாலை அப்படின்னு ஒரு பாடல் கேட்டேன். நல்லா இருந்தது. அதுல சில வரிகள்லாம் பொய்யா மொழி புலவர் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருந்தது. அந்த டியூனுக்கு வந்து கரெக்டான வார்த்தைகள் நமக்கு Kamalhaasan அவர்களுக்கு சொல்லியா கொடுக்கணும், மீன் குஞ்சுக்கு நீந்த கத்துக் கொடுக்கணுமாங்கிற மாதிரி அவருக்கு எழுத கத்துக் கொடுக்கணுமா, பிரமாதமா எழுதியிருக்காரு. ரஹ்மானோட இசையும் கேட்சியா இருக்கு. அந்த திருவள்ளுவர் நாள் வரும் எப்பொழுதுமே. ஆஹ் இப்ப நம்ம பொங்கல் கொண்டாடும் பொழுது ஒரு நாள் திருவள்ளுவர் நாள்னு வரும். அந்த மாதிரி நம்ம திருவள்ளுவருக்கு ஒரு தனி இடம் உண்டு. அதை வந்து போற்றுவது வந்து பாராட்டுக்குரியது. அரசாங்கத்துக்கும் இந்த பாடல் வரி எழுதிய தலைவர் Kamalhaasan அவர்களுக்கும் இசையமைத்த ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கும் வாழ்த்துகள்.